இந்த தூப பொடி தயார் பண்ணும் முறை, சரியான முறை எப்படி, அதை பயன்படுத்துறதால என்ன பலன்னு சொல்லுங்க.
இந்த சாம்பிராணி மட்டும் இல்லாமல் அதோடு நம்ம சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டில் வந்து திருஷ்டி இல்லாமல், ஒரு தீய சக்திகள்லாம் இல்லாமல், ஒரு தெய்வ சக்தி நம்ம இடத்தில் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும் தெய்வத்தை அப்படிங்கும் பொழுது, எதிரிகள் நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, திருஷ்டி ஆயிடுது அப்படின்னா அந்த தீபத்துலலாம் பொடி போடவே கூடாது.
தீபத்துல பொடி எதுவும் போடலாமா?
இவங்களுக்கு ஏதோ கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக ஏதோ பண்ணுறாங்க. நான் பார்த்துருக்கேன், விளக்குல வந்து 2 ராகுக்காக கருப்பு உளுந்தை வந்து போடுவாங்க. அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் பரிகாரங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, இதுவே ஜோதிட சாஸ்திரத்திற்கு புறம்பானது. ஸோ தவறான ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதோ இல்லை தவறான ஒரு பரிகாரம் சொன்னாலோ அதுவும் பாவம் தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பூஜை அறை குறிப்புகளா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான விஷயங்களா இருக்கட்டும், நிறைய பதிவுகள் நீங்க மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. ஸ்பெஷலா பெண்களுக்கு நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம் ஆன்மீக பரிகாரத்துல. அந்த வகையில இந்த தூப பொடி தயார் பண்ணும் முறை, சரியான முறை எப்படி, அதை பயன்படுத்துறதால என்ன பலன்னு சொல்லுங்க மேம்.
ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். நம்ம போய் அலைஞ்சு கிளைஞ்சு எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அண்ட் இந்த தூபப்பொடி நம்ம ஏற்கனவே வந்து பண்ணியிருக்கோம், ஆன்மீக பரிகாரத்துலேயே நான் பண்ணியிருக்கேன். பட் இப்போ நிறைய புது வியூவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீவித்யா சொன்னால், மேம் திரும்பவும் ஒரு தடவை நீங்கள் அதை பற்றி பேசுங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த தூபம் அப்படிங்கிறது வந்து நம்ம போடுற சாம்பிராணி தான். வெறும் சாம்பிராணி மட்டும் போடுறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கும். இந்த சாம்பிராணி மட்டும் இல்லாமல் அதோடு நம்ம சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டில் வந்து திருஷ்டி இல்லாமல், ஒரு தீய சக்திகள்லாம் இல்லாமல், ஒரு தெய்வ சக்தி நம்ம இடத்தில் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும் தெய்வத்தை அப்படிங்கும் பொழுது சில மூலிகைகள் அதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் குங்குலியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த குங்குலியம் வந்து கல்கண்டு மாதிரி இருக்கும், வெள்ளை கலரில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். குங்குலியத்தை வந்து நம்ம அக்னியில் சேர்க்குறோம் அப்படின்னாலே நம்மளுடைய ஆயுள் வந்து நீடிக்கும், யம பயம் போகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஆட்கொண்டேஸ்வரர் ஆலயம். நீங்கள் வந்து திருவாரூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கொண்டேஸ்வரர் இருக்கார். அங்கே வந்து குங்குலியத்தை தான் அங்கே யமன் வந்து ஹோமம், யமனை எரித்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குங்குலியம் வந்து அந்த ஹோமத்தில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து குங்குலியம் கொஞ்சம் இதில் வந்து அளவு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குங்குலியத்தை வந்து கொஞ்சம் குறைவாக தான் போடணும். ஏன்னா அது வந்து வாசனை தராது, பட் ரொம்ப புகை இருக்கும். நமக்கு இந்த கார்ப்பரேஷனில் மஸ்கிட்டோ மருந்து போடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி மூச்சு அடைச்சிடும். அதனால் அளவு வந்து நீங்கள் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. புகையெல்லாமே நம்ம வீட்டில் குறைவாகத்தான் அந்த அக்னியில் வந்து நம்ம சேர்க்கணும். நீங்கள் நிறைய வந்து போடாதீங்க, நமக்கு ஒரு மாதிரி மூச்சு அடைச்சிரும் அது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே கஸ்தூரின்னு ஒன்று விற்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க அதை. அதனால் சாம்பிராணியோடு சேர்ந்த குங்குலியம், குங்குலியத்தோடு நம்ம வந்து கொஞ்சம் அந்த கஸ்தூரி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து வெண்கடுகு இருக்கு இல்லையா, அது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த வெண்கடுகையும் கொஞ்சமாக வெயிலில் வச்சுட்டு இந்த குங்குலியம், கஸ்தூரி, இந்த வெண்கடுகு, சாம்பிராணி இதெல்லாம் சேர்த்து நம்மளுடைய மருதாணியினுடைய விதைகள், இதுவும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இந்த 5 பொருளையும் ஒன்றாக நம்ம வந்து நல்ல வெயிலில் காய வைங்க. இது எல்லாத்தையும் காய வச்சு சாம்பிராணியோடு சேர்ந்து பொடி பண்ணிக்கோங்க. மிக்சியில் பொடி பண்ணிங்கனாலே வந்துடும். இதெல்லாம் நல்லா நைஸ் ஆகிடும். சாம்பிராணியை வந்து நல்லா தட்டுங்க. மிக்சியில் பொடிச்சிங்கன்னா சாம்பிராணி பிளேடு போயிடும். அதனால் சாம்பிராணியை மட்டும் நீங்கள் தட்டிக்கோங்க நல்லா. இல்லை சாம்பிராணி தனியாக பவுட்ரு வாங்குனீங்கன்னா இதை பவுட்ரு பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. ஸோ இது எல்லாமா சேர்த்து நம்ம வந்து வீட்டில் இந்த சாம்பிராணி பொடியை, தூப பொடியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த தூப பொடியை நம்ம பயன்படுத்தும் பொழுது வீட்டில் இந்த மருதாணி விதை அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும். வெண்கடுகு வந்து ஜென்ரலாக எதிரிகள் நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, திருஷ்டி ஆயிடுது அப்படின்னா அந்த வெண்கடுகு வந்து அந்த திருஷ்டியை வந்து எடுக்கும். சாம்பிராணி வந்து ஜென்ரலாகவே ஒரு தீய சக்தியை அகற்றக்கூடிய சக்தி சாம்பிராணிக்கு வந்து உண்டு. அண்ட் கஸ்தூரியும் தெய்வீகத்தை நமக்கு வந்து நிலைநாட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 பொருட்களும் நம்ம வந்து அளவு வந்து ரொம்ப குறைவாகவே எடுத்துக்கோங்கங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா அந்த குங்குலியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப புகை வந்து நமக்கு உங்கள் வீட்டில் யாருக்காவது அலர்ஜியெல்லாம் இருந்ததுன்னா அதை ஜாஸ்தி பண்ணி விட்ரும். அதனால் அவங்க யாரும் வீட்டில் இல்லாத போது கொஞ்சம் போடுங்க. இது வந்து ஜென்ரலி ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், வியாழக்கிழமை சாயங்காலம் யூஸ் பண்ணுங்க போதும்.
மேம், இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வீடு வந்து நல்லா இருக்கணும், ஒரு சக்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நமக்கு நல்ல ஐஸ்வர்யம் தரணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள் மேம் ஆட் பண்ணிக்கலாம்?
இதில் வந்து ஐஸ்வர்யம் தர்றதுக்கு தான் நான் சொன்னேனே, இந்த மருதாணியினுடைய விதை, அது மகாலட்சுமி வாசம் பண்ணுறது தான். அதனால் ஐஸ்வர்யம் தர்றதுக்கு நீங்கள் இந்த விதைகளை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நீங்கள் வேணும்னா மற்ற மூலிகைகள், இப்போ நமக்கு அருகம்புல் வந்து விநாயகருக்கு உண்டான ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மூலிகை பொருள், அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதோடு சேர்ந்து நம்ம கொஞ்சம் ஜவ்வாது வந்து போட்டுக்கலாம். ஸோ மகாலட்சுமிக்குன்னு உள்ளது தான் சாம்பிராணியே, அதை விட மிஞ்சினது என்ன இருக்குது இல்லையா? அதனால் குங்குலியமும் சாம்பிராணியும் சேர்ந்த வஸ்துவே வந்து மகாலட்சுமி அம்சம் கொண்டது தான்.
மேம், இப்போ நம்ம தூப பொடியை பற்றி பேசும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னென்னா, தீபத்தில் போடக்கூடிய பொடி அப்படின்னு நாங்கள் ஒரு சில இடங்கள்ல கேள்விப்பட்டேன், பதிவுகளும் பார்த்திருக்கேன்.
அது
அது நிஜம்தானா மேம்? தீபத்துல பொடி எதுவும் போடலாமா
தீபத்துலலாம் பொடி போடவே கூடாது. இவங்களுக்கு ஏதோ கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக ஏதேதோ பண்ணுறாங்க. அதாவது விளக்கு அப்படிங்கிறது அக்னி வந்து ரொம்ப சுத்தமானது. ஸோ நீங்கள் வெறும் ஒரு பசு நெய்யில் நீங்கள் தீபம் ஏற்றினாலே போதுமானது. அதில் இஷ்டத்துக்கு 2 நானுமே பார்த்தேன். ஒரு அம்மா வந்து வீட்டில் பிரதோஷ நேரத்தில் சாயங்காலம் ஹோமம் பண்ணுங்க, 2 மிளகு போடுங்கன்னு சொல்லுச்சு. நம்ம என்ன சமையல் குறிப்பாக பண்ணுறோம்? அப்புறம் நான் பார்த்துருக்கேன், விளக்கில் வந்து 2 ராகுக்காக கருப்பு உளுந்தை வந்து போடுவாங்க. அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் பரிகாரங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, இதுவே ஜோதிட சாஸ்திரத்திற்கு புறம்பானது. ஸோ தவறான ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதோ இல்லை தவறான ஒரு பரிகாரம் சொன்னாலோ அதுவும் பாவம் தான். அதனால் சொல்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது எவ்வளோ பாவம் அவங்க சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த மாதிரி விளக்குலையெல்லாம் அந்த மாதிரி போடுறதுக்கான இது சாஸ்திரத்தில் கிடையாது.
மேம்? இப்போ இந்த மாதிரி பதிவுகளை பார்த்துட்டு அவங்க அதை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உளுந்தோ இல்லை மிளகோ ஏதோ ஒன்று போட்டு ஏத்துறாங்கன்னா அது அவங்களுக்கு வேற விதமாக காமிக்குமா, வேற நெகட்டிவிட்டியை கொடுத்துருமா
ஒன்று போடுறதுக்கு பலனே இல்லாமல் இருக்கும். சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு, ஏன்னா நவகிரகங்களை வந்து ஒழுங்காக அவங்க எல்லாமே பிரதிநிதிகள் தான். ஸோ நவகிரக உபாசனை நம்ம பண்ணும் பொழுது நவகிரகங்களுக்கு உண்டான விஷயங்களை சாஸ்திரங்கள் சொல்கிறத கரெக்டாக சொல்லணும். அதற்கு முரண்பாடாக சொல்கிறதோ இல்லை தப்பான ஒரு விளக்கங்களோ இல்லை தப்பான பரிகாரங்களோ சொன்னாலே அது அவங்களுக்கு பாவம் தான். ஸோ கிரகங்களினுடைய அந்த பாவத்தை அவங்க சுமக்கணும் கண்டிப்பாக.
இப்போ இதனால கிரக கோளாறு அப்படின்றது ஏத்துறவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா?
ஒரு சிலருக்கு வரலாம். இப்போ அவங்க எங்கே போய் ஏற்றுறாங்கங்கிறத பொறுத்து. இப்போ நீ வந்து அந்த ஊரில் ஒரு எல்லை தெய்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நேரங்காலம் தெரியாமல் போய் பண்ணும்பொழுது அதே ரிவர்ஸ் ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது இந்த மாதிரி ஒரு விளக்கேற்றுறது இல்லை பரிகாரங்கள் செய்கிறது வந்து ரொம்ப உக்ர தெய்வங்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த உக்ர தெய்வங்களுக்கு செய்யும் பொழுது ரிவர்ஸ் ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இத்தனை நாள் நான் இதை தெரியாம பண்ணிட்டேன், இப்போ உங்க பதிவு பார்க்குறேன், எனக்கு புரியறது, நம்ம செஞ்சது தப்பு தான் நான் உணர்றேன்றவங்க என்ன செஞ்சு மேம் அதை சரி செஞ்சுக்கலாம்?
அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா, அதை என்கிட்ட தான் வந்து கேட்கணும் அவங்க. Because நான் இதை தப்பாக சொல்லிட்டு, ஏன்னா என்ன செஞ்சுருக்காங்கன்னு நமக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் வாங்க, ஏன்னா எந்த கோயிலுக்கு எங்கே போய் எப்படி செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து அது வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக கைட் பண்ணுறேன்.
சிறப்பு மேம். தூப பொடி எப்படி போடுறது அப்படிங்கிறதுலேருந்து தீபத்துல பொடியெல்லாம் எதுவும் போட வேண்டாம் அப்படின்ற வரைக்கும் நல்ல
ஆமாம், நான் வந்துங்க தயவு செஞ்சு என்கிட்டயுமே வந்து கேட்பாங்க. அதாவது இப்போ எல்லாரும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுடைய சேனலில் வியூஸ் வரணும், சப்ஸ்கிரிப்ஷன் வரணும், அவங்களுக்கு அதில் பணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசி கண்டென்ட் ஆக்கி போடுறாங்க. ஸோ தயவு செஞ்சு தவறான பதிவுகள் பார்க்குறது, அந்த தவறான பதிவை நீங்கள் 10 பேருக்கு போய் சொல்கிறது, இது எல்லாமே உங்களை பாவத்தை சேர்த்துக்கிறது தான். கரெக்டாக என்ன நம்ம சாஸ்திரங்களில் நம்ம வீட்டு பெரியவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க போதும்.
ரொம்ப சிறப்பு மேம், அழகான தகவலாக கொடுத்தீங்க மேம், நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.